பானை சின்னம் வெற்றி சின்னத்திலே முத்திரையிடுங்கள். ஆனால் பெருமதி மக்களே, அன்னார் அவர்கள் பாராளுமன்ற ஆட்சிய உரையின் தொகுப்பை உங்களிடம் ஏற்கனவே நாங்கள் வழங்கி வழங்கியிருந்தோம். அனைத்து விதமான கோரிக்கைகளையும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் தங்கள் மக்களுக்கு தேவையான தொகுதிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான தமிழக மக்களின் நலனுக்காக அன்னார் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நீங்கள் வழங்கிய வாய்ப்பை பயன்படுத்தி பாராளுமன்றத்திலே தமிழக மக்களின் குரலாய் எழுப்பியிருக்கிறார். அவருக்கு மீண்டும் உங்களுடைய பொன்னான வாக்கு நாட்டிலே நடக்கின்ற ஆபத்தை முன்னிறுத்தி, எப்ப நம்ம தோழர்கள் நோட்டீஸ் கொடுக்குறாங்க முன்னாடி வாங்க, நம்ம தோழர்கள் நோட்டீஸ் கொடுக்குறாங்க முன்னாடி வாங்க. நாட்டிலே நாட்டிலே நடைபெற்றிருக்கின்ற மத்திய பாசிச ஆட்சியக்கார வீழ்த்தி ஜனநாயக இந்தியாவை கட்டமைக்க துடிக்கும் அன்னை சோனியா காந்தி, இளந்தலைவர் ராகுல் காந்தியும் குடும்ப மகளிருக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகை உதவித்தொகை வழங்கிக் கொண்டிருக்கின்ற, மகளிருக்கு இலவச பேருந்து பயண திட்டத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்ற, படிக்கின்ற குழந்தைக்கு காலை சிற்றுண்டி திட்டம், மக்களை தேடி மருத்துவர் மகத்தான திட்டம், இன்னும் பல நல்ல திட்டங்களை உங்களிடையே வழங்கிக் கொண்டிருக்கின்ற, தமிழகத்திலே நல்லாட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் இயக்கத்தினுடைய கதாநாயகன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆசிபெற்ற வேட்பாளராய், ஆதரவு பெற்ற வேட்பாளராய் உங்களிடம் வாக்குகள் சேகரித்து வந்திருந்தார். அன்னார் அவர்களுக்கு ஒன்னாவது வார்டு கவுன்சிலர் அண்ணன் மீனன் அவர்களும் அவர்களுடைய கட்சியுடைய இயக்க தோழர்களும் நகரத்துடைய துணை செயலர் தோழர் வழக்கறிஞர் விஜய் அவர்களும் சிறப்பான வரவேற்பை கொடுத்து அவர்களை உங்களுடைய பொன்னான வாக்கினை, மணியான வாக்கினை, முத்தான வாக்கினை பானை சின்ன பானை சின்ன பானை சின்ன வெற்றி சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என அன்னார் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்கினை கட்டிக் கொண்டிருக்கிறார். அண்ணன் ஒன்னாவது கவுன்சிலர் வீரன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அன்னார் அவர்களுக்கு பானை சின்னத்திலே உங்களுடன் மண்ணின் மைந்தர் மாண்புமிகு தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் தலைவருக்கு வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிமுகவுடைய முக்கிய பொறுப்பாளர் ஐயா அவர்கள் உங்களுடைய வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார். காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர் சங்கர் அவர்கள் உங்களுடைய பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார். வருகின்ற பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச ஆட்சியை வீழ்த்தி ஜனநாயக இந்தியாவை கட்டமைத்த மக்களின் குரலை மக்களுக்காக மக்களுடைய மீண்டும் அன்னார் அவர்கள் குரலை எழுப்பிட உங்களுடைய வாக்கினை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நீங்கள் வழங்கிய வாய்ப்பை பயன்படுத்தி அறுபத்தி ஆறு கோரிக்கைகள் விவாதங்களில் பங்கெடுத்து ஆறு தனிநபர் மசோதாக்களில் பங்கெடுத்து நமக்கு அரியலூரில் எனது தொகுதிக்கு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்று அன்றைய ஒன்றிய அமைச்சர் ரங்கராஜன் வெற்றியிடம் மனு சென்று நேரிலே சென்று போராடி வாதாடி அரியலூரிலே மருத்துவ கல்லூரி மருத்துவமனை பெற்றுத்தந்த நமது பாராளுமன்ற உறுப்பினர், சிறந்த ஆளுமைமிக்க பாராளுமன்ற ஒரு உறுப்பினர்கள் ஒருவராக விருதை வாங்கிய அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களுடைய வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார்.
போண்டா போண்டா ஒன்று இனிப்பு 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 போண்டா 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 இனிப்பு
அவர்களோடு அண்ணன் மண்ணின் மைந்தர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் உங்களுடைய வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். அண்ணா, படித்தவர்களோ இளைஞர்களோ வேலைவாய்ப்பு இல்லாதவர்களோ காலை சின்னம் பானை சின்னம் மறந்து விடுவார்கள் அண்ணா. உங்களுடைய பொன்னானர்கள் அண்ணன் கேட்கிறார், எழுச்சி தமிழர் கேட்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்கினை மணியான வாக்கினை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் அண்ணா. உங்களுக்காக பணியாற்ற மக்களிடையே மக்களவையில் மீண்டும் மக்களுக்காக பணியாற்ற போராடி போராடி உங்களுக்காக வாக்குகளை வழங்க எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களுடைய வாக்கினை சேகரித்து வந்திருக்கிறார். அவருக்கு உங்களுடைய பொன்னான வாக்கினை மணியான வாக்கினை முத்தான பானை சின்னம் பானை சின்னம் பானை சின்னம் வாக்களியுங்கள்.
அன்பான அன்பான அரியலூர் தொகுதி வாக்காளர் பெருமக்களே, இன்றைய தினம் நமது தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களின் அன்பு தம்பி தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்கு கேட்டு தலைவர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். கூடவே நமது மாவட்ட அரிமா அவர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது சட்டமன்ற உறுப்பினர் பெரியவர் சின்னப்பா அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது வாக்குகளை பானை சின்னத்திற்கே அளிக்க வேண்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உனக்கு மகளிருக்கு ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கிக் கொண்டிருக்கின்ற, மகளிருக்கு இலவச பேருந்து பயண திட்டத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்ற, மக்களிடையே மருத்துவ மகத்தான திட்டத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்ற, படிக்கின்ற குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்ற, இன்னும் பல நல்ல திட்டங்களை வழங்கிக் கொண்டு மக்கள் மக்களுக்கு நீதி வந்தெல்லாம் இங்கே நில்லுங்க. அண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாக்குகளை சேகரிக்க உங்களுடைய பொன்னான வாக்கினை, மணியான வாக்கினை, முத்தான வாக்கினை ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலை பாராளுமன்றத்திலே வாங்கி ஒழித்துக் கொண்டிருக்கின்ற அறுபத்தி ஆறு தனிநபர் கோரிக்கை விவாதங்களில் பங்கேற்று ஆறு தனிநபர் மசோதாக்களை பாராளுமன்றத்திலே போட்டு அரியலூர் உங்களுடைய தொகுதிக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேண்டும் என்று அன்றைய மருத்துவ அமைச்சரிடம் நமது தொகுதிக்கு போராடி வாதாடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்த மாபெரும் சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்று விருதை வாங்கி இருக்கின்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களுடைய வாக்குகள் சேகரித்து கொண்டு வந்திருக்கின்றார். அவர்களோடு மண்ணின் மைந்தர் அண்ணன் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும் உங்களை தேடி எழுச்சி தமிழருக்காக ஓட்டு கேட்க வந்து கொண்டிருக்கின்றார். அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மதிமுக கு சின்னப்பா அவர்கள் உங்களிடையே வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார். பெரியோர்களே, தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம் என்று வெற்றி சின்னத்திலே முத்திரையிட்டு அன்னார் அவர்களை பெறுவார் என வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய உங்கள் இல்லம் தேடி உங்களை நோக்கி மக்களுக்காக மக்களவையில் மீண்டும் எழுச்சி தமிழர் குரல் எழுப்பிட உங்களுடைய பொன்னான வாக்கினை, மணியான வாக்கினை, முத்தான வாக்கினை பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம் வெற்றி சின்னத்திலே முத்திரையிடுங்கள். சிதம்பரம் தொகுதிகளுக்கு மட்டுமல்ல, சிதம்பரம் தொகுதி மக்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் எந்த பிரச்சனை என்றாலும் பாராளுமன்றத்திலே போராடுகிற வாதாடுகின்ற ஒரு மக்களவை உறுப்பினராய் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அன்னார் அவர்களுக்கு தமிழகத்திலே உழைக்கும் மகளிருக்கு ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை, மகளிருக்கு இலவச பேருந்து பயண திட்டம், படிக்கின்ற சிறு குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டு, படிக்கின்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை உதவித்தொகை, இன்னும் பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி தமிழகத்திலே நல்லாட்சி நடத்திக் கொண்டிருக்கின்ற, இந்திய நெஞ்சக்கட்டாய் நடத்திக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆசிமற்ற வேட்பாளராய், ஆதரவற்ற வேட்பாளராய் உங்களை தேடி உங்களிடம் வந்து கொண்டிருக்கின்றார். அவரோடு அரியலூரை வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கின்ற அண்ணன் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரோடு அரியலூர் தொகுதியின் வளர்ச்சிப் பணியில் முக்கிய பங்காற்றிக் கொண்டிருக்கின்ற எந்த கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் வேலை போடுறாங்க.
அந்த இருசக்கர வாகனம் வெளிச்சத்துக்கு முன்னாடி போங்க.
அவர்
யாரும் அந்த வெளிச்சத்துக்கு முன்னாடி போங்க. இருசக்கர வாகனத்துல வரவங்க ஒண்ணு பிரச்சார வண்டிக்கு பின்னாடி வாங்க, இல்லைன்னா வெளிச்சத்துக்கு முன்னாடி போங்க.
பெரியோர்களே மறந்து விடாதீர்கள் பானை சின்னம், தாய்மார்களே மறந்து விடாதீர்கள் பானை சின்னம், பெரியோர்களே மறந்து விடாதீர்கள் பானை சின்னம்.